ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு பூரணமும் எள்ளு பூரணமும் வச்சு சாஃப்டாக கொழுக்கட்டையை எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்து செஞ்சுருக்கேன். இவ்வளோ சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? கடலைப்பருப்பு பூரணம் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். கடலைப்பருப்பு பூரணத்துக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கடலைப்பருப்பை ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு செய்கிறப்ப அந்த பூரணம் வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ஊற வச்ச கடலைப்பருப்பை இப்போ குக்கருக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பை வந்து ஒரு 4-5 தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வைங்க. அப்போ தான் உங்களுக்கு பருப்புடைய பச்சை வாசனை அடிக்காது. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் போல் வைங்க. ஊற வச்சுருக்கிறதுனால கடலைப்பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மசிய வெந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு விசில் தான் விட்டேன், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடிகிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் வடிய விட்டுடுங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3-4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பொடி சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு அரைச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம மசிச்சு வச்ச கடலைப்பருப்பு வந்து ஒரு கப் அளவுக்கு இருந்தது. அதனால் நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கிறேன். சரிசமமாக போடும்போது உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பேனுக்கு மாற்றி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பையும் இதோடு சேர்த்து கடலைப்பருப்பு வந்து வெல்லத்தில் சேர்ந்து நல்லா வெந்து வர்ற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. இது நான்ஸ்டிக் பண்ணுறதுனால அடியில் ஒட்டாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இது வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எள்ளு பூரணம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டையுமே கலந்து எடுத்திருக்கேங்க. நீங்கள் தனியாகவே எடுத்துக்கலாம் இருந்தாலும் கருப்பாகவும் சேர்த்துக்கலாம் அல்லது வெள்ளையாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
வேர்க்கடலை சேர்த்து செய்கிறப்ப அந்த பூரணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை பிடிக்கலன்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம எந்த அளவுக்கு எள் எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து வெல்லமும் சேர்த்துக்கணும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க 100 கிராம் அளவுக்கு. இப்போ இதை பல்ஸ் மோடில் போடும்போது இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு அரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து 2 பூரணமுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேல் மாவு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா 1 கப் அளவுக்கு நான் ரேஷன் பச்சரிசி கழுவி காய வச்சு அரைச்ச ரேஷன் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் இருந்தால் கூட போதும். உங்களுக்கு கடை மாவாக இருந்தால் கூட இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நான் வந்து 1 கப் மாவுக்கு 1.75 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். 1.5 கப் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வறுத்த மாவுன்றனால கொஞ்சம் தண்ணி இழுக்கும். அதனால் 1.75 கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து ஆற வச்சுருக்கிற பச்சரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா வந்து எல்லா மாவுமே ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரணும். கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு கலந்து விடுங்க. அப்படி இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த ப்ராசஸ்லாம் பண்ணணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிடாதீங்க, அப்புறம் மாவு ரொம்ப சுண்டிடும் உங்களுக்கு. மாவு போட்ட உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து எல்லா மாவுமே தண்ணியில் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் கை பொறுக்கிற சூடு வர்ற அளவுக்கு ஆற விட்டுறலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள் எப்படி பூ போல் இருக்குது பாருங்கள், சாஃப்டாக. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு ஈவனாக பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் எல்லா பக்கமும் ஒன்று போல் கலந்து வர்ற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிசைஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மாவை எடுத்து உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு அழுத்தும் போது கொஞ்சம் கூட விரிசல் இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு மாவு வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்குதுன்னு அர்த்தம். இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாழை இலை அல்லது பால் கவர் அல்லது வந்து எண்ணெய் கவர் எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது நெய் இது எதாவது கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மாவு ஒரு அளவு திட்டமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாவை நீங்கள் தட்டும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா மெல்லீஸாக வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூரணத்தை வச்சு வாழை இலையை வந்து 2 பக்கமும் அழுத்தி எடுக்கும்போது உங்களுக்கு சூப்பரான கொழுக்கட்டை தயாராகி வந்துருச்சு பாருங்கள்.
அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு மாவு வந்து இந்த வறுத்துட்டு நம்ம வேக வைக்கிறப்ப மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் அப்படி சாப்பிட்றதுக்கு பூ போல் இருக்கும். இப்போ எள்ளு பூரணமும் இதேமாதிரி வச்சு நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். கையில் கொஞ்சம் கூட நம்ம ரொம்ப டென்ஷன் ஆக தேவையில்ல. கொஞ்சம் கூட விரிசலே விழாமல் எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். ஒன்றரை தண்ணி வைக்கிறப்ப ஒரு கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்க மாதிரியா இருக்கும். 1.75னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இப்போ பாருங்கள், பால் மாதிரி ஒரு கொழுக்கட்டை செய்கிறவங்க கூட கிண்ணம் மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கூட விரிசல் வெளில பாருங்கள் நீங்களே. இப்போ பூரணத்தை வச்சு நல்லா சூப்பராக உருட்டி எடுத்தால் நல்ல உருண்டையான கடலைப்பருப்பு பூரணம் வச்ச கொழுக்கட்டை சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ மோல்டில் வச்சு நீங்கள் செய்கிறப்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா, அதில் அப்ளை பண்ணும்போது எல்லா பக்கமும் நல்லா அப்ளை ஆகணும். நம்ம எந்த இடத்துல எண்ணெயோ நெய்யோ எதுவுமே படாமல் இருக்கிறப்ப அந்த இடத்துல மாவு ஒட்டிக்கிட்டு உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமுமே உங்களுக்கு நல்ல எண்ணெயோ நெய்யோ அதெல்லாம் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு வந்து உள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணிட்டு செய்கிறப்ப அந்த அச்சு வந்து உங்களுக்கு மாறாமல் கனகச்சிதமாக வருங்க. இப்போ மேல் மாவு எடுத்துகிட்டு நல்லா உள்ளே அழுத்தி எல்லா பக்கமும் அந்த அச்சுகளில் படுற மாதிரி நல்லா விரலால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம சூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த மேலே வந்து மூடி வச்சுட்டு உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து தனியாக கலண்டு வராது. நம்ம சம்டைம்ஸ் கொஞ்சம் சரியாக அழுத்தாமல் நல்லா அழுத்தாமல் விட்டுட்டோம்னா உங்களுக்கு கொழுக்கட்டை அவிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கீழே இருக்கிறது வந்து தனியாக கலண்டு வந்துடும். பூரணம் அவ்வளவுமே வெளியே வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பர்ஃபெக்டாக இந்த மாதிரி நல்லா கரெக்டாக செஞ்சால் சூப்பரான அச்சு மாறாத கொழுக்கட்டையும் தயாராகிடுச்சு.
இதை இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் வாழை இலை வச்சு நீங்கள் அவிக்கும்போது வாசனையாக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை. துணியை வச்சு அல்லது அவிக்கலாம், அல்லது எண்ணெய் தடவியும் அவிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வாழை இலை வச்சு அவிக்கும்போது வாசனை கம கமன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கொழுக்கட்டை அப்படி கொஞ்சம் எப்படி துள்ளுது பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.